பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பாட் பாட் பட்டாம்பூச்சி. நாட்டா கடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நாச் நாச் பட்டாம்பூச்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி F M. இது தித்திக்கும் தீபாவளி. இந்த இனிப்பான நாளில் தன்னோட வனப்பான கவிதை மூலமா இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்றதுக்காக வராங்க தமிழ் மதுரை அறக்கட்டளை சங்கப்பலகையின் தலைவர், தமிழ் மதுரை பதிப்பகத்தின் மூலமாக ஆண்டுதோறும் மாணவ நூலாசிரியர்களை உருவாக்கி வரும் தமிழ் பணியாளர், இரண்டாம் வகுப்பு முதல் இப்போது வரைக்கும் தமிழ் மேடைகளில் கருத்தரங்கம் கவியரங்கம் என களம் காணும் ஒரு தூய தமிழ் பற்றாளர் கவிச்சிங்கம் சித்தார்த் பாண்டியன் அவர்கள் வருகிறார். வாங்க நேயர்களே, கேட்டு ரசிக்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் சித்தார்த்த பாண்டியன். பட்டாம்பூச்சி F M நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு கவிதை உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தித்திக்கும் தீபாவளி என்னும் எனது கவிதையை வழங்குகிறேன். எங்கெங்கும் வெளிச்சம் எக்காலம் மகிழ்ச்சி, எங்கெங்கும் வெளிச்சம் எக்காலம் மகிழ்ச்சி, பொங்கொன்னா பொலிவு தாடை இனிப்பு, அங்கிங்கு எங்கும் அதிர்கின்ற வேட்டு, அலங்கார கடைகள் அவை சுற்றும் கூட்டம், பலகாரம் செய்து படர்கின்ற வாசம் பலருக்கும் அதனை பகிர்கின்ற நேசம், பலகாரம் செய்து படர்கின்ற வாசம் பலருக்கும் அதனை பகிர்கின்ற நேசம், அதிகாலை குளியல், அம்மாவின் சமையல், முதிர்ந்தோர்கள் திருவாய் முகிழ்க்கின்ற வாழ்த்து, இவையெல்லாம் கூடி இணைகின்ற உறவு, இசைபோலே அதிலே ஒன்றாகும் உணர்வு, திசை நான்கு திக்கும் திளைக்கின்ற தேசம், அதைத்தானே தீபா வழி என்று பேசும். திசை நான்கு திக்கும் திளைக்கின்ற தேசம், அதைத்தானே தீபாவளி என்று பேசும். ஒளி வெள்ளம் பாய்ந்து ஊரெல்லாம் சேர்ந்து களிகொள்ளும் நாளை கண்டால் ஓர் இன்பம். ஒளி வெள்ளம் பாய்ந்து ஊரெல்லாம் சேர்ந்து களிகொள்ளும் நாளை கண்டால் ஓர் இன்பம். துளி வெள்ளம் நாவில் தெளித்தின்பம் மேவும், துளி வெள்ளம் நாவில் தெளித்தின்பம் மேவும், வெளியெல்லாம் மனது விண்ணோக்கி தாவும், வெளியெல்லாம் மனது விண்ணோக்கி தாவும். நாளெல்லாம் ஓடி நல்வாழ்வு தேடி காலெல்லாம் நோக கைதேயும் கூட்டம், காலெல்லாம் நோக கைதேயும் கூட்டம், தூளாகும் நெஞ்சை துவளாமல் காக்க தாழாத ஆற்றல் தாம் சேர்க்கும் ஓர் நாள், தூளாகும் நெஞ்சை துவளாமல் காக்க தாழாத ஆற்றல் தாம் சேர்க்கும் ஓர் நாள். கேளிக்கை சிரிப்பு கேட்காமல் குவியும் வேடிக்கை வியப்பு விரைந்தின்பம் அணியும். இருந்தாலும் ஒன்றை இயம்பத்தான் வேண்டும், இருந்தாலும் ஒன்றை இயம்பத்தான் வேண்டும், அதை என்றும் நெஞ்சில் இருத்தத்தான் வேண்டும், அதை என்றும் நெஞ்சில் இருத்தத்தான் வேண்டும்.
நலமோங்கும் வண்ணம் நாம் வாழ வேண்டின், நலமோங்கும் வண்ணம் நாம் வாழ வேண்டின், நிலமெங்கும் நன்மை நீடிக்க வேண்டும். நிலமெங்கும் நன்மை நீடிக்க வேண்டும். அழகான மலையும் அதைச் சூழ்ந்த காடும் வளமான ஊற்றும் வளர்ந்தோங்க வேண்டும். அழகான மலையும் அதைச் சூழ்ந்த காடும் வளமான ஊற்றும் வளர்ந்தோங்க வேண்டும். இதனோடு காற்று இதமான வெம்மை, இதனோடு காற்று இதமான வெம்மை பதமான குளிரும் படர்ந்தோங்க வேண்டும். இதற்கிங்கே நாம் நம் இயற்கை தாய் மூச்சை இருக்காமல் கொஞ்சம் எழிலூட்ட வேண்டும். உயிரூட்டும் உழவின் உயிர்காக்க வேண்டும். உயிரூட்டும் உழவின் உயிர்காக்க வேண்டும். பயிரிட்டு வாழ்ந்து பலன் சேர்க்க வேண்டும். உலகின்றிப் போனால் உயிரில்லை என்னும், உலகின்றிப் போனால் உயிரில்லை என்னும் அலகீட்டை நெஞ்சின் அகம் சேர்க்க வேண்டும். உலகின்றிப் போனால் உயிரில்லை என்னும் அலகீட்டை நெஞ்சின் அகம் சேர்க்க வேண்டும். தமிழ் காக்க வேண்டும், தயை கூட்ட வேண்டும், சிமிழ்க்காத ஞானம் சிறந்தோங்க வேண்டும். தமிழ் காக்க வேண்டும், தயை கூட்ட வேண்டும், சிமிழ்க்காத ஞானம் சிறந்தோங்க வேண்டும். இதற்கேற்ப தீப ஒளியேற்ற வேண்டும். இதற்கேற்ப தீப ஒளியேற்ற வேண்டும். ஈடில்லா தீபம் ஒளி சேர்க்க வேண்டும். ஈடில்லா தீபம் ஒளி சேர்க்க வேண்டும். புகையில்லா தீபாவளி நாளை மீட்போம். புகையில்லா தீபாவளி நாளை மீட்போம். பகையில்லா அன்பை உலகெல்லாம் சேர்ப்போம். பகையில்லா அன்பை உலகெல்லாம் சேர்ப்போம். மரம் ஒன்று வளர கன்றொன்றை நடுவோம். மரம் ஒன்று வளர கன்றொன்றை நடுவோம். உரம் கொண்ட உலகை உண்டாக்கித் தருவோம். உரம் கொண்ட உலகை உண்டாக்கித் தருவோம். எத்திக்கும் தீபம் ஏற்றட்டும் கைகள். எத்திக்கும் தீபம் ஏற்றட்டும் கைகள். தித்திக்கும் சுடரை தீட்டட்டும் விழிகள். தித்திக்கும் சுடரை தீட்டட்டும் விழிகள். மாசற்ற உலகம் மலர்த்திங்கே வாழ்க. மாசற்ற உலகம் மலர்த்திங்கே வாழ்க. தூசற்ற ஒளிப்பூ துளிர்த்திங்கே வாழ்க. தூசற்ற ஒளிப்பூ துளிர்த்திங்கே வாழ்க. பட்டாம்பூச்சி நேயர்கள் அனைவருக்கும் சித்தார்த்த பாண்டியனின் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். வெல்க தமிழ்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
தித்திக்கும் தீபாவளி. கவிச்சிங்கம் சித்தார்த் பாண்டியன் அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி F M தயாரிப்பு.